Welcome back to Jeya சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் போட்ட காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது முதல் இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கலாங்க. அதோட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ தேவையான மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் எல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயோட நல்லா கலந்து விடலாம். மசாலா தூள் எல்லாம் நல்லா ஒன்றா வதங்கி வரட்டுங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் மசாலா பொருள் எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா எல்லாம் ஒன்றா வெந்து நல்லா பி எண்ணெயோட பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் ஃப்ளேவர் கிடைக்குங்க, அதுக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கொட்டை புளி கரைசல் க கரைச்சி வச்சுருந்தேங்க, அந்த புளி கரைசலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடலாம் மசாலாவோட. புளி கரைசலை நல்லா கலந்து விடலாங்க. அது நல்லா கொதி வரட்டும். இப்போது இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதாக சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க தேங்காயை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த தேங்காய் பாலை கூட சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு. இப்போ நமக்கு தேவையான சின்ன வெங்காயம் போட்டால் காரக்குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. நல்லா மணமாகவும் இருக்குது. இதை சாப்பாடோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். தண்ணியாக வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கட்டியாக தான் வேணும்னு சொல்லி கட்டியாக செஞ்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.